Chidambaram பாராளுமன்ற தொகுதியில் மீண்டும் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் தலைமையில் அரியலூரில் குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு பேசுகையில், சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் எழுச்சி தமிழர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என சிறப்புரையாற்றினார்.
தொகுதியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய விடியல் பயணத்தை தாய்மார்களுக்கு தந்து வருகிற நம்மீட்டு பிள்ளை நிகழ்ச்சியின் தலைவர் சிவசங்கர் அவர்களே, இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் பெருமக்களே, என்னாலும் இந்த தேசம் போற்றுகிற ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக அடக்கப்பட்டு கிடக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களின் எழுச்சி தமிழராக நமது வெற்றி வேட்பாளர் பெருமதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களே, கண்ணுக்கு எட்டிய வரையிலும் மண் சிறுத்தது, மக்கள் விடுதலை சிறுத்தையினுடைய தலை பெருத்தது என்கிற வரலாற்று சிறப்புமிக்க இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் உணர்வுபூர்வமாக நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நடைபெற இருக்கிற பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் இந்திய ஒன்றியத்தினுடைய நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் நடைபெறுகிற விடுதலை போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஆங்கிலேயர்களை வெளியேற்றிய பொழுதே அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் ஆரியர்களை வெளியேற்ற வேண்டும் என்று அன்றைக்கு முழக்கமிட்டார்கள். ஆனால் அது நடைபெறாமல் போன காரணத்தினாலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணல் அம்பேத்கராக, தந்தை பெரியாராக, அயோத்திதாசனாக, மார்க்சாக, ஏங்கல்ஸாக, அண்ணாவாக, கலைஞராக, தமிழ்நாட்டின் முதல்வராக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கிற இந்திய கூட்டணியை நிர்மாணித்த இந்திய தேசம் போற்றுகின்ற மார்ச் ஜூன் திங்கள் நாலாம் தேதி இந்திய ஒன்றியம் போற்றுகிற நமது கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் உருவாக்கிய இந்திய கூட்டணி வரலாற்றில் ஒரு திருப்பு முனையை, ஒரு புதிய அத்தியாயத்தை, இன்னொரு விடுதலை போரை நிகழ்த்திருக்கிறோம். அப்படி நிகழ்த்திருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய ஒன்றியம் முழுவதும் ஐநூத்தி நாற்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். பத்தாண்டு கால மோடி அமைச்சரவையில் நிறைவேற்றப்படுகிற தீர்மானத்தை பற்றி எல்லோரும் விவாதிப்பார்கள். ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒற்றை மனிதனாக ஒரு இயக்கத்தின் பேரொலியாக ஒலித்த ஒரே குரல் நமது குரல், நமது எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவனுடைய குரல் மாத்திரம்தான். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பணி இந்த நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்காக அல்லது இந்த நாடாளுமன்ற தொகுதியில் வழங்கப்படுகிற வளர்ச்சி நிதியை பங்கிட்டு கொடுப்பது முக்கியம் அல்ல. பக்கத்திலே பெரம்பலூர் என்கிற பெரும்புலியூருக்கு பாரிவேந்தர் என்கிற பச்சமுத்து ஐந்தாண்டு காலம் செய்த சாதனை என்ன? இன்னும் நான் கேட்கிறேன், நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சகோதரர் ராஜா அவர்களும் திருச்சி சிவா அவர்களும் இப்படி சொல்லிக் கொண்டு போகிற விரலுட்டு எண்ணுகிற தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒலித்ததை தவிர இந்திய ஒன்றியமே விதைப்பு பார்க்கிற மோடிக்கு சவால் விடுகிற நமது எழுச்சி தமிழர் என்னாலும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதனை வரலாற்றை நாம் உருவாக்க வேண்டும். கடந்த தேர்தலில் நடந்த இழப்பை, இழந்த வாக்கை ஈடுகட்டி இன்றைக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வைக்க வேண்டும் என்று நம் வீட்டு பிள்ளை அன்றைக்கு மாவட்ட செயலாளர், இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சகோதரர் சிவசங்கரவன் அவர்கள் அன்றைக்கு மாவட்ட செயலாளர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எத்தனை சவால்கள், எத்தனை இன எதிரிகள், சாதி வெறியர்கள், எவ்வளவு வன்மங்கள் அத்தனையும் தகர்த்து அன்றைக்கு கரையேற்றினோம். ஆனால் இன்றைக்கு கப்பலில் உங்களை பயணம் செய்வதற்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இருக்கிறார்கள். நேற்று சிதம்பரம் நாடாளுமன்ற கடலூர் நாடாளுமன்ற தொகுதி கூட்டம், அந்த கூட்டத்திலே குறிஞ்சிப்பாடி தொகுதி பொறுப்பாளர் என்கிற முறையில் நான் கலந்து கொண்டேன். அந்த கூட்டத்திலே இந்திய கூட்டணியுடைய அரங்க நிரம்பிய கூட்டம், அதிலே உழவர் நலன் மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டு அமைச்சர்களும் ஒரே கருத்தை வெளிப்படுத்தினார்கள். அவர் கருத்தை சொல்லுகிற பொழுது எம் ஆர் கே சொன்னார், இன்றைக்கு என்றைக்கு திராவிட முன்னேற்ற கூட்டணியில் நமது எழுச்சி தமிழர் திருமாவளவன் விடுதலை சிறுத்தை அங்கம் வகித்ததோ, தலைவர் கலைஞர் விரும்பியதைப் போல, அவர் பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் விரும்பியதைப் போல பதினைந்து ஆண்டு காலம் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை கடந்து தமிழகமே சாதி சண்டை இல்லாமல் அமைதியாக இருக்கிறது, அதற்காக நான் திருமாவை ஆதரிக்கிறேன் என்று சொன்னார்.
ஒரு தொலைநோக்கு பார்வை, ஒரு தொலைநோக்கு சிந்தனை. முந்தானால் நம்பிட்டு பிள்ளை சிவசங்கரோடு மகிழுந்திலே பயணம் செய்தோம். அப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிற பொழுது நானும் சந்திரசேகரும் உடனே சென்று கொண்டிருக்கிற பொழுது சொன்னார், கடந்த முறை எத்தனையோ சவால்கள், எத்தனையோ வசைபாடுகளை சந்தித்துதான் அண்ணன் திருமா அவர்களை நாம் வெற்றி பெற வைத்தோம். இந்த முறை அதற்கெல்லாம் வேலை கிடையாது. காரணம், தமிழ்நாடு கடந்து இந்தியா ஒன்றியம் முழுவதும் மோடிக்கு எதிரான அலை வீசிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவில் ஏற்பட்ட அரசியல் வெற்றிடத்தை நமது கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் இன்றைக்கு நிரப்பியிருக்கிறார். எனவே அந்த வகையில் இந்த முறை அண்ணன் திருமா அவர்களை கடந்த தேர்தலை விட கூடுதலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற வைக்க வேண்டும். அவர் மூலம்தான் ஆர் எஸ் எஸ் கணக்கு தீர்க்கப்பட வேண்டும். பெரியாரும் அம்பேத்கரும் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் கண்ட கனவை இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் கணக்கு தீர்க்கிற ஆற்றல் ஆர் எஸ் எஸ் என்கிற சிங்க கூட்டம், ஆரிய கூட்டம் வாலாட்டாமல் இருக்க வேண்டுமானால் சிறுத்தை என்கிற எழுச்சி திசை எட்டும் பரவிட வேண்டும். அதற்காக எங்கள் காலம் உள்ளவரை, எங்கள் உயிர் உள்ளவரை, எங்கள் ஆற்றல், எங்கள் ஆவி, அரசியல் அத்தனையும் உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறோம். உங்களை பெரியாராக, அண்ணாவாக, சனாதான எதிர்ப்பு போராளியாக என்றும் எதிர்பார்க்கிறோம். அது தொடர்ந்து நடக்கட்டும், வெற்றி குவியட்டும். கடந்த மூன்றாண்டு காலமாக கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்கிற ஏராளமான திட்டங்கள், மக்களை தேடி ஸ்டாலின் குரல் என்று ஓராண்டு காலம் பணியாற்றியிருக்கிறோம். கிளைக்கழக செயலாளர் இருந்து அமைச்சர், மாவட்ட செயலாளர் வரையிலும் தேர்தல் பணியாற்றியிருக்கிறோம். ஆனால் சிதம்பரமும் கடலூரும் கூட்டணிக்கு தந்திருக்கிறோம். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தலைவருக்கும் தம்பிமார்களுக்கும் இருக்கிற அந்த அர்ப்பணிப்பு உறவு. ஆகவே களம் மிக சிறப்பாக இருக்கிறது. வெற்றியை குவிப்போம், வீணர் கூட்டத்தை விரட்டி அடிப்போம், திசையட்டும் திராவிடம் மலரட்டும், எழுச்சி தமிழின் குரல் மீண்டும் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.